திண்டுக்கல்ல இருந்து கார்த்திகேயன்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர், சார் நான் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன். கல்ஃபில் ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசராக வேலைக்கு போக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அது ஓரியன்டாக எனக்கு ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கல்ஃபில் இந்த வேலைக்கு போக நான் என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு. கல்ஃபில் ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் வேலைக்கு நல்ல டிமாண்ட் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண படிச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசராக வேலை பார்த்து குறைஞ்சது ஒரு 2 வருஷமாவது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வச்சுருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணவே முடியும். கார்த்திகேயன் சார், உங்களுக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் இந்த வேலை உங்களுக்கு தாராளமாக கல்ஃபில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேறு படிச்சிருக்கீங்க. ஸோ ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் வேலைக்காக நீங்கள் எந்த இன்டர்வியூ போனாலும் இன்டர்வியூவில் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். இந்த வேலைக்கு போக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனலோட ப்ரொஃபைலில் எங்கள் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்குது. இந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு தினமும் அதில் நாங்கள் பதிவிடுற வேகன்சியை பாருங்கள். ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் வேகன்சிக்கான இன்டர்வியூ நம்ம ரிப்பீட்டடாக பண்ணுறது தான். அடுத்த முறை வரும்பொழுது நம்ம வாட்ஸ்அப் சேனலில் அப்டேட் பண்ணுறோம். அப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த ஜாபை எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணித்தரோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இது எங்கள் கஸ்டமர் கேர் நம்பர், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இப்போ சொன்ன மாதிரி டீட்டெயில் வேணும்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் பேர், உங்கள் ஊர், என்ன படிச்சிருக்கீங்க, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்க, என்ன வேலைக்கு போக விரும்புகிறீங்க, இதை டீட்டெயிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி டீட்டெயில் ரிப்ளை நாங்கள் கொடுக்குறோம்.